தமிழக பட்ஜெட் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்து 2 மணி நேரம் 7 நிமிடங்களில் தென்னரசு வாசித்து முடித்திருக்கிறார். 7 இலக்குகளை முன்வைத்து வரவு செலவு திட்டம், மேலும் திருக்குறளை மேற்கோள் காட்டி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்தார். மேலும் தாய் மாணவர் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு புதிய திட்டங்களை அறிவித்திருப்பது மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த திட்டங்களை பொறுத்தவரைக்கும் பல விஷயங்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், தொழில் முதலீடு ஊக்குவிப்பு துறையை 2795 கோடி எனவும், சிறு குறு நடுத்தர தொழில்துறை 1557 கோடி எனவும், நீர்வளத்துறைக்கு 8398 கோடி, விளையாட்டுத்துறைக்கு 440 கோடி, உயர்கல்வித்துறைக்கு 8212 கோடி, குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறைக்கு 44,042 கோடி என பல்வேறு திட்டங்கள், பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். மேலும் மருத்துவத்துறைக்கு கடந்த பட்ஜெட்டை விட கூடுதலாக 1537 கோடி இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் தஞ்சாவூர் செங்கிப்பட்டியில் புதிய சிப்காட் பூங்கா 120 கோடியில் அமைக்கப்படும். விருதுநகர் சேலத்தில் ஜவுளி பூங்கா அமைக்கப்படும். குலசேகரப்பட்டினத்தில் விண்வெளி பூங்கா அமைக்கப்படும். மேலும் சென்னை மெட்ரோ விரிவாக்க பணிகளுக்காக 12,000 கோடி ஒதுக்கீடு, ஒன்றிய அரசின் அனுமதி கிடைத்ததும் மதுரை கோவை மெட்ரோ திட்டங்கள் செயல்படுத்தப்படும். பரந்தூர், கிளாம்பாக்கம் ஆகிய பகுதியில் மெட்ரோ சேவை நீட்டிக்க விரிவான செயலாக்கத்துறை அறிக்கை தயாரிக்கப்படும். திருப்பரங்குன்றம், திருநீர்மலையில் ரோப்கார் வசதி அமைக்கப்படும். மேலும் தொழில் முதலீடுகளை ஊக்குவிப்பு துறையில் குறிப்பாக 2025 கோடி என குறிப்பாக தொடர்ந்து பல்வேறு அறிவிப்புகளை அறிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் மிக முக்கியமாக இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்குமே கனவு, அதாவது எவ்வாறு முதல்வர் அவர்கள் ஏற்கனவே அறிவித்தார். குறிப்பாக முன்பு கலைஞர் மேம்பாட்டு திட்டம், குறிப்பாக கைவினைஞர் மேம்பாட்டு திட்டம், மேலும் தமிழ்நாடு இந்தியாவில் பிற மாநில உற்பத்தி செய்யப்படும் கைத்தறி கைவினைப் பொருட்களை விற்பனைக்காக சென்னையில் வணிக வளாகம் அமைக்கப்படும். மேலும் 1000 ஆண்டு பழமை வாய்ந்த கோயில்களில் 100 கோடி மதிப்பீட்டில் திருப்பணி செய்யப்படும். 5718 கோடி மதிப்பிலான 6071 ஏக்கர் நிலம் மீட்பு. மேலும் ஆவின்பால் உற்பத்தியாளர் ஒன்றியங்கள் 60 கோடி மதிப்பீட்டில் நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் தானிய இயந்திரங்கள் அமைக்கப்படும். மேலும் சிறிய ஜவுளி பூங்காக்கள் கரூர், ஈரோடு, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டம் 20 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும். மேலும் பல்வேறு திட்டங்களை அறிவித்தனர். மேலும் ஆதிதிராவிட நலத்துறையில் தொழில் முனைவோர் கடன் திட்டம் குறிப்பாக 35% மானியத்துடன் 10 லட்சம் வரை கடன் பெறலாம், 50 கோடி ஒதுக்கீடு என தெரிவித்திருப்பது மிக முக்கிய இதாக பார்க்கப்படுகிறது. மேலும் பிராட்வே பேருந்து நிலையம் மேம்படுத்தப்படும், பொருளகம் நவீனப்படுத்தப்படும். குறிப்பாக அயோத்தி தாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம், சமூக நீதியை எவ்வாறு வெளிப்படுத்தினாரோ அதே போல சமூக நீதி ஏற்கனவே 5-7 திட்டங்களை தெரிவித்தார். அதன் அடிப்படையில் அயோத்தி தாசர் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம், சமூக நீதி எல்லாருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மேலும் மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால், அதாவது Chennai Marina, Cuddalore Silver Beach, Villupuram Marakkanam, Nagapattinam, Kameswaram, Pudukkottai, Kattumavadi, Ramanathapuram, Ariyaman, Thoothukudi, Kayalpattinam, Tirunelveli, Kodavinai பசுமை வழி பயணம் தமிழ்நாட்டின் கடற்கரையை மேம்படுத்தப்படும் என தெரிவிக்கிறார். குறிப்பாக நீலக்கொடி கடற்கரை சான்றிதழ் என தெரிவித்திருக்கிறார். மேலும் 3000 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும், 500 மின்சார பேருந்துகள் ஜெர்மன் நிறுவனத்திடம் கொள்முதல் செய்யப்படும் என தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கல்லணை கால்வாய் 400 கோடி மதிப்பீட்டில் குறிப்பாக புதுப்பிக்கப்படும் தெரிவித்திருக்கிறார். மேலும் பல்வேறு அறிவிப்புகள் அதாவது தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் முதன்முறையாக உலக புத்தொழில் மாநாடு நடத்தப்படும், அது குறிப்பாக அறிவுசார் பொருளாதாரத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் 500க்கும் மேற்பட்ட பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவரை பணியில் அமர்த்தும் புதிய தொழில் நிறுவனங்களுக்கு ஊதியம், அதாவது குறிப்பாக ஊதிய மானியம் என தெரிவித்திருப்பது மிக முக்கிய பார்க்கப்படுகிறது. விருதுநகர், சேலத்தில் ஜவுளி பூங்கா 2483 கோடியில் அமைக்கப்படும். தூத்துக்குடியில் 2000 ஏக்கர் பரப்பில் விண்வெளி தொழில் உந்து சக்தி பூங்கா அமைக்கப்படும் என தெரிவிப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு 6 இடங்களில் பாரத தடகள விளையாட்டு, குறிப்பாக பாரா தடகள விளையாட்டு மையங்கள் அமைக்கப்படும். குறிப்பாக மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்காக 6 இடங்களில் பாரா தடகள விளையாட்டு மையங்கள் அமைக்கப்படும் தெரிவித்திருக்கிறார். 1000 நபர்களுக்கு ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம், ரயில்வே வங்கி தேர்வுகளுக்கான பயிற்சி, 6 மாத உறைவிட பயிற்சி சென்னை, கோயம்புத்தூர், மதுரை என 6 கோடி ஒதுக்கீடு செய்து அறிவித்தது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அறிவித்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் சமூக நீதி எல்லாருக்கும் எல்லாம் என அந்த அறிவிப்பையும் கொண்டு வருவது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 100 கலை, அறிவியல், பொறியியல் கல்லூரிகளில் திறன் ஆய்வகங்கள் 200 கோடி மதிப்பில் அமைக்கப்படும் தெரிவித்திருக்கிறார். மேலும் 300 கோடி மதிப்பீட்டில் 15,000 திறன்மிகு வகுப்பறைகள் அமைக்கப்படும் தெரிவித்திருக்கிறார். இல்லம் தேடி கல்வி திட்டத்திற்கு 100 கோடி ஒதுக்கீடு செய்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தனது பட்ஜெட் உரையை தொடங்கி பல்வேறு அறிவிப்புகளை அமைச்சர் அவர்கள் தெரிவிப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லெனல் மீக்கூறும் மன்னன் நிலம் என குறளை வாசித்தார். மற்றும் வள்ளுவரின் வாக்கு என்றுமே பொய்க்காது என அந்த வாக்கு வள்ளுவருடைய வரிகளை தெரிவித்து அதை பொருளையும் தெரிவித்துதான் இந்த உரையை தொடங்கியது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு சிந்தனைகளையும் அந்த 7 மிக முக்கிய அம்சங்களையும் முன்னிறுத்தி இந்த அறிவிப்பை அறிவித்திருப்பது வரவேற்பை பெற்றிருந்தாலும் கூட இதை பிறகு இதனை அரசு வருவாய் எவ்வாறு இதுக்கான செய்யப்பட்டிருக்கிறது, எவ்வாறு நிதிகள் இதற்கான நிதி கூடுதல் நிதியை உருவாக்க இருக்கிறார்கள், இது எந்த அளவுக்கு நிதியை போதுமான நிதி வரவதற்கு ஒரு நிதியை ஒதுக்கீடு செய்தாலும் கூட நிதி வருவாய் ஈட்டுவதற்கு என்ன வழிபாடுகள் இருக்கிறது குறித்து அரசு துறை செயலாளர் இன்னும் சட்ட நேரத்தில் பத்திரிகை செய்தி சந்திக்க இருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.